நாம் இன்றைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து 10ஆம் ஆண்டில் இருக்கிற 6வது அலகுக்குரிய பயாலஜிக்கல் பாட்டுக்குரிய அலகு தாவரங்களினதும் விலங்கு கலங்களினதும் கட்டமைப்பும் தொழிற்பாடும். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற படத்தில் இருக்கிறவர் தான் வந்து ராபர்ட் ஹூக். இது அவர் நிர்மாணித்து பயன்படுத்திய நுணுக்கு காட்டி. இதை வைத்துத்தான் வந்து அவர் களத்தை அவதானித்தார். அதாவது மெல்லிய தக்கை களம் ஒன்றை எடுத்து அதை அவர் பயன்படுத்திய நுணுக்கு காட்டியில் வச்சு அவதானித்த போது தேன்வதையிட அறைகளை போன்ற ஒரு கட்டமைப்பாக காணப்பட்டுச்சு. இப்படி காணப்படுற எல்லா கட்டமைப்பையும் அவர் களம்னு சொன்னார். இதுதான் அவர் அவதானித்த மெல்லிய தக்கை களம். அடுத்தது வந்து ஸ்லைடன், ஸ்வான், வொர்ச்சோன்னு சொல்கிற 3 பேர் சேர்ந்து வந்து களக்கொள்கைகளை முன்வைத்தாக. இதை வச்சு நம்மளோட பாடத்திட்டத்தில் 3 களக்கொள்கைகள் தந்திருக்காக.
ஸ்லைடன், ஸ்வான், வொர்ச்சோ சொன்ன 3 களக்கொள்கைகளை முதலாவது களக்கொள்கை இப்போ ஒரு உயிர் அங்கின்னு சொல்கிறது மனிதன், விலங்கு, பறவைகள், மரம், நம்ம வெற்று கண்ணுக்கு தெரியாத அங்கிகள் எல்லாமே அடங்கும் உயிர்களில். இப்போ அதோட கட்டமைப்பு, அதோட ஒரு ஸ்ட்ரக்சர் ஆக்குறதுக்கு தேவையான அடிப்படை அலகு களம். அதே போல் அதில் தொழிற்பாட்டை ஆக்குறதுக்கு தேவையான அடிப்படை அலகு வந்து களம். ஸோ ஒரு உயிரினதும் கட்டமைப்பினும் தொழிற்பாட்டினதும் ஆக்களவு களம். இதுதான் முதலாவது. இப்போ இந்த படத்தில் பார்க்கக்கூடிய பூச்சியிலேருந்து பெரிய மனிதன், முதலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அங்கிகள் வந்து பல்கலத்தால் ஆக்கப்பட்ட, அநேகமாக வெற்றுக்கண்ணுக்கு தெரியக்கூடியவைகள் பல்கலத்தால் ஆக்கப்பட்டவை காணப்படும். இவ்வாறான வெற்றுக்கண்ணுக்கு தெரியாத நுண்ணங்கி கூட்டங்கள் ஒரு கலத்தாலானதாக காணப்படும். இருந்தும் எல்லாம் வந்து வெற்றுக்கண்ணுக்கு தெரியாதுன்னு இல்லை. அமீபாவெல்லாம் வந்து வெற்றுக்கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு கலத்தால் ஆக்கப்பட்ட கட்டமைப்பு இதில் காணப்படுற ஒன்று விலங்கு களம், அடுத்தது வந்து தாவரக்களம். அதே தான் ரெண்டாவது களக்கொள்கை.
இந்த உருவில் பார்க்குறது நீங்கள் ஒருங்கற்பிரிவு, இது ஒருங்கற்பிரிவு 1, ஒருங்கற்பிரிவு 2 அவற்றைகளாக காணப்படும். இது வந்து இலையுறு பிரிவு. இது ரெண்டின் மூலமாக வைத்து முன்னர் நிலைத்திருந்த களங்களில் இருந்த புதிய களங்கள் தோன்றுது என்று சொல்கிற மூணாவது கொள்கையை சொல்லலாம். இதுபோல் தொடர்ந்து வீடியோ
Entertainment Tricks சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விளக்கம் தேவையான சாப்டர்ஸை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.